Hi friends, welcome to செம்பாவின்வீடு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
கடலை மாவு தவா கட்லெட் எப்படி செய்யறது அப்படின்றதான் பார்க்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி செம்பாவின்வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
கட்லெட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பு கடலை மாவு போட்டுக்கலாம். 100 கிராம் அளவு நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. அப்போ தான் கடலை மாவு வந்து நல்லா கரையும். எடுத்தோடனே நிறையா தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கடலை மாவு வந்து கட்டி கட்டியாக இருக்கும், சரியாக கரையாது. கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கடலை மாவு நல்லா தண்ணியாக இருக்கட்டும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம கட்லெட்டுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஜீரகம் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. 1 கப்பு காலிஃப்ளவர் நல்லா பொடியாக அரிஞ்சுக்கோங்க, அதை போட்டுக்கோங்க. 1 கப்பு கொடமிளகாவை நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. மல்லி இலை போட்டுக்கோங்க. ஒரு தக்காளியை நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான உப்பு பத்தலைன்னா மறுபடியும் நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கடலை மாவு வந்து வாய்வு, இதை வந்து போடுறப்ப நம்மளுக்கு எதுவுமே செய்யாது. இப்போது நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கடலை மாவை இதில் ஊற்றிக்கலாம்.
ஃப்ளேம் வந்து மீடியமாக இருக்கட்டும். கை விடாமல் நல்லா கிளறிக்கோங்க. நீங்கள் விட்டு விட்டு கிளறினீங்க அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். ஃப்ளேம் வந்து மீடியமாக இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆகும் இதை நம்ம கிளறி எடுக்கிறதுக்கு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடலை மாவு நல்லா வேகணும். இது குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இப்போ வெளியிலலாம் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டு தொல்லை பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஸா, பர்கர், சமோசா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஆயிலில் பண்ணுறாங்க அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியாது. இது மாதிரி நம்ம வீட்டிலையே ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வெளியில் கேட்குறத அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதை நம்ம வீட்லேயே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்களும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க, ஹைஜீனிக்காகவும் இருக்கும். 10 நிமிஷம் நல்லா கிளறிக்கோங்க. கடலை மாவு வந்து நல்லா வேகணும், அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கட்லெட் வந்து நல்லா வந்து நல்லா ஸ்லேஸ் ஸ்லேஸாக வரும். மொத்தம் வந்து நம்மளுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும். பாத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா அடி கனமான இதாக எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா கடலை மாவு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வந்து அடிப்பிடிக்கக்கூடியது. நம்ம லேசான தவால லேசான கடாயிலெல்லாம் போட்டோம் அப்படின்னா போட்ட உடனே வந்து நம்மளுக்கு வந்து சிம்மில் வச்சா கூட உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். கொஞ்சம் நான்ஸ்டிக் தவா இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா நல்ல அடி வந்து கனமாக இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா, காலிஃப்ளவர், அப்புறம் கொடை மிளகா இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்பவே சத்து மிகுந்தது. நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி குழி இருக்கிற 1 சென்டிமீட்டர் அளவு குழி இருக்கணும். 1 சென்டிமீட்டருக்கு மேலே போயிடக்கூடாது. நம்மளுக்கு வந்து ரொம்ப மொத்தமாக இருந்தால் கட்லெட் வந்து சரியாக வந்து நம்மளுக்கு போட வராது. ஸோ இந்த மாதிரி 1 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம இதை ஊற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுருங்க. இது நல்லா அப்படியே செட் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஃபேன் கடியில் வச்சிங்கன்னா ஒரு 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா கடலை மாவுலாம் நல்லா வெந்திருக்கணும். வெந்திருந்தால் தான் நம்மளுக்கு வந்து 15 மினிட்ஸில் வந்து இது செட் ஆகும். இப்போ நம்ம ஃபேன் காற்றுல எடுத்து கொண்டு போய் வச்சிடலாம். இது காயறதுக்கு எனக்கு 1/2 an hour ஆச்சு. நைஃப் எடுத்து எண்ணெயை தடவிக்கலாம். இப்போ கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு தவா வச்சுக்கோங்க. இப்போ தவாவில் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவுனா நான்ஸ்டிக் தவாவாக இருந்தாலும் எண்ணெய் தடவுனா தான் உங்களுக்கு வந்து நல்லா ஒட்டாமல் வரும். சிம்மில் வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பீஸுங்களை நம்ம இதில் கடாயில் வச்சிடலாம். ஸ்டவ் நல்லா சிம்மில் இருக்கட்டும். கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கமுமே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு,
கடலை மாவு தவா கட்லெட்
ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சுவையான கடலை மாவு தவா கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட சுவை வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். மேலே தான் வந்து மேலேயும் கீழேயும் ஃப்ரை ஆகிருக்கும். உள்ளே வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூனில் எடுத்து சாப்பிடலாம். இதோட நீங்கள் வந்து tomato sauce, green chilli sauce அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கூட கிவ் அவே வீடியோ தாங்க. இந்த டிஷ்ஷை வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோவும் ஒரு கிளிப்பு வீடியோவும் எடுத்து அனுப்புங்க. கோல்டு வின் பண்ண போகிறது நீங்களாக கூட இருக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.